கனடாவில் போலி அழைப்புகளை எப்படி கண்டறிவது? ஹலோ கனடா மக்களே, ஃபோன் கால்ல ஸ்கேமர்ஸ் கிட்ட இருந்து உங்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்றதுன்னு பார்க்கலாம். கனடாவில் இது ஒரு பெரிய ப்ராப்ளம். முதலாவது, கனடா அரசாங்கம், அதாவது சிஆர்ஏ அண்ட் சர்வீஸ் கனடா, ஒருபோதும் உங்ககிட்ட உடனடியா மணி கேட்காது அல்லது உங்களை த்ரெட்டன் பண்ணாது. அதுவும் பிட்காயின், கிஃப்ட் கார்ட்ஸ்ல பேமெண்ட் கேட்கவே கேட்காது. இரண்டாவது, காலர் ஐடியை மட்டும் நம்பாதீங்க. ஸ்கேமர்ஸ்க்கு ஸ்பூஃப் பண்ணி உண்மையான அரசாங்க அல்லது வங்கி நம்பர் மாதிரி காட்ட முடியும். மூணாவது, ஒரு அன்னோன் காலர் உங்ககிட்ட உங்க எஸ்ஐஎன் நம்பர் அல்லது பேங்கிங் இன்ஃபர்மேஷன் கேட்டா உடனே ஹேங் அப் பண்ணுங்க. அவங்களோட கோல் என்னன்னா உங்களை பயமுறுத்தி அல்லது பதட்டப்படுத்தி குவிக் டிசிஷன் எடுக்க வைப்பது தான். ஸோ நீங்க என்ன செய்யணும்னா, ஹேங் அப் பண்ணிட்டு அந்த நிறுவனத்தோட அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு போய் அவங்களோட ரியல் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி வெரிஃபை பண்ணுங்க. உங்க சேஃப்டி உங்க கையில தான். நாளைக்கு அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Stay safe.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.